சார், எஸ்ஐஆர்
ஆனா ஒரே ஒரு கேள்வி, அரசியல். இன்னைக்கு கூட OPS அவர்கள் வந்து ADMK ஒன்றிணையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து தினகரனும் அண்ணாமலையும் பேசி வருவது ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றாரு.
சார், நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அரைச்சபாவையே அரைக்கிறீங்க. இதையெல்லாம் காலம் கடந்து முடிந்து விட்டது.
சார், எஸ்ஐஆர்ல வெளி மாநில வாக்காளர்களை இதுல பதிவு பண்ணி ஒரு முறைகேடு நடத்த போறதா குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி 869 பேர் தான் வெளி மாநில வாக்காளர்களை பதிவு செய்திருக்காங்க. குறிப்பா 50% முடிஞ்சிருச்சுன்னு இப்ப ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ இந்த இங்கே யார் இந்த தமிழகத்தை ஆளுகின்ற கட்சி? யார் ஆட்சி செய்கிறார்? திமுக.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
யார் குற்றச்சாட்டு சொல்கிறார்? என்னங்க வேடிக்கையாக இருக்குது? நாங்கள் சொல்ல பரவாயில்ல. எஸ்ஐஆர் பணி நடக்கக்கூடாது. எஸ்ஐஆர் பணி நடைபெற்றால் இறந்தவர் வாக்குகள் வாக்காளர் பட்டியலிருந்து எடுக்கப்பட்டு விடுவார்கள். வீடு மாறி வேறு இடத்துக்கு போனவங்க, குடிபெயர்ந்தவங்க அதை நீக்கிடுவாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 40,000 வாக்குகள் நீக்கப்பட வேண்டிய வாக்காளர் பட்டியல் நீக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது. இதையெல்லாம் இருந்தால் தான் இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை இருக்கோ, அது திமுக கை வந்த கலை. அதனால தான் துடிக்கிறாங்க, எஸ்ஐஆர் வரக்கூடாது, எஸ்ஐஆர் வரக்கூடாதுங்கிறாங்க. எஸ்ஐஆரில் என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் தான் ஆளுங்கட்சி, நீங்கள் போட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கள் தான் இந்த பொறுப்பெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இங்கே இருக்கின்ற அரசு அலுவலர்கள் தான் இன்றைக்கு பிஎல்ஓ நியமிக்கப்பட்டிருக்குது. இத்தனையும் சொல்லிட்டு திமுக காரன் தான் வீடு வீடாக நின்றுக்கிட்டு கவனிச்சிட்டு இருக்கிறான். நாங்கள் தாங்க அதை சொல்ல வேணும். இந்த திமுக அரசாங்கம் வேணுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி பிஎல்ஓவை பயன்படுத்தி கட்டுக்கட்டாக அந்த படிவத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் டெல்லியில் புகார் செஞ்சு நாளைக்கு நாளை மேலே வர இருக்கிறான்னு நினைக்கிறேன், கருதுகிறேன். அவர்கள் வந்து இதெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, வருவாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட் வீடில் இவர்களே அந்த பிஎல்ஓட்டை வாங்கி இவர்களே கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. இப்படி முறைகேடு நடந்துகிட்டு இருக்குது. இதையெல்லாம் களைய வேண்டும். நேர்மையான முறையில் உண்மையான வாக்காளர் பட்டியல் இடம்பெற வேண்டும். உண்மையான வாக்காளர் தான் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
சார், அமைச்சர் நாசர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சியில பேசும்பொழுது அதிமுகவினர் வந்து துரோகத்தின் உச்சக்கட்டம் அப்படின்னு ஒரு பதிவு சொல்லியிருக்காரு.
பாவம், என்ன பண்ணுறது? கல் எடுத்து அடிக்கிற மந்திரியெல்லாம் மந்திரியாக வச்சுட்டு அப்படித்தான் பேசணும். கல் எடுத்துக்கிட்டுற மந்திரிகளா, மக்கள் மீது கல் எடுத்து எரிகிற மந்திரி எப்படிப்பட்ட மந்திரி? அவர் பேச்செல்லாம் ஏங்க கேட்பானே? அப்படிப்பட்ட மந்திரி தான் தமிழ்நாட்டில் மந்திரியாக இருந்து நாட்டையே குட்டிச்சோறாக்கிட்டு இருக்காங்க. அனைத்து ஊடகங்களுக்கு பத்திரிகைகளுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழக அரசு டிஜிபியை நியமிப்பதில் காலம் தாழ்த்தி வருவதாகவும் ஏன் தடுமாறுகிறது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே நேரத்தில் நெல்லை கொள்முதல் செய்வதில் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும் காலம் தாழ்த்தி வருவதன் காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் காரணமாகவே ஈரப்பதத்தினை குறைக்கவில்லை என்றும் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டுவதை மறுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். நெல் கொள்முதல் ஈரப்பதம் தொடர்பாக மத்திய அரசு என்ன கூறியது என்பது கூட முதலமைச்சர் தெரிவிக்கவில்லை என்றும் நெல்லை உடனுக்குடன் தமிழக அரசு கொள்முதல் செய்திருந்தால் ஈரப்பதம் பிரச்சனை வந்திருக்காது என்றும் எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது தெரிவித்திருக்கிறார்.